சுலே, என்ன பண்ணுற?
நான் நிற்கிறேன்.
நிற்கிறியா? சரி, அப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அனிதா கணக்கா.
கணக்கு. சரி, அம்மா கேட்கட்டுமா?
ஆ
கிட்ட தள்ளி வா.
ம்
ஆ ஆ ரொம்ப தள்ளி வராது, அப்படின்னு இல்லை. சரி, இப்போது நீ தான் கடைக்கு போகிற.
ம்
கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்குற.
ஆ ஆ
ஒரு பால் பாக்கெட்டோட விலை பதினஞ்சு ரூபா.
ம்
ரெண்டு பால் பாக்கெட் வாங்குற, சரியா?
ஆ
அஞ்சு ரூபாய்க்கு சீனி வாங்குற, அஞ்சு ரூபாய்க்கு தேயிலை வாங்குற,
ம்
உனக்கு அஞ்சு ரூபாய்க்கு பண்டம் வாங்குற.
ம் எவ்வளோவா?
எவ்வளோ கொடுக்கணும்? ம்
ஆ பதினஞ்சு ரூபா பால் ரெண்டு வாங்குறேன்.
ஆ அஞ்சு ரூபாய்க்கு தேயிலை,
ஆ ம் அஞ்சு ரூபாய் தேவை, அஞ்சு ரூபாய் சீனி.
ம்
ஆ நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா? சரி, உனக்கு அஞ்சு ரூபாய்க்கு பண்டம் வாங்கிக்கோ, நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா.
உங்கள் அண்ணனுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பண்டம் வாங்கி கொடுத்துக்கோ, சரியா?
ஐம்பது ரூபா.
ஒரு முட்டை வாங்கிக்கோ,
ஆ ஐம்பத்தாறு ரூபா.
ஐம்பத்தாறு ரூபா ஆச்சு.
ம்
ஐம்பத்தாறு ரூபாயில நீ போன வாட்டி வாங்கும்போது கடைக்காரர் உனக்கு நாலு ரூபா தர வேண்டியிருக்கு.
ம் ம்
அப்போ எவ்வளோ கொடுக்கணும்?
எவ்வளோவா?
ம்
ஆ ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா தரணுமோ? சூப்பர்ல, அருமை. சரி, இப்போ அம்மா ஒன்று கேட்கட்டுமா?
ஆ
ஜிகே கேட்கட்டுமா?
ம்
உன்னுடைய உடம்புல குளிர்ச்சியான பாகம் எது?
ம் ஆமாம்மா.
அதாவது குளிர்ச்சியான இடம் எது?
ஆ
கண், காது, வாய், நாக்கு, மூக்கு.
ம் ம்
எது? மூக்கா? ச்சே, சூப்பர்ல, அருமை.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. டாடா, போயிட்டு வரேன்.
டாடா.